நரகத்தில் இருந்து வரும் ஒரு ஆசிரியர். அத்தியாயம் 9, பகுதி 1. ஜிங் you win குரல் மீண்டும் ஒலித்தது. அவர் மறைவதற்கு முன் சில எளிய வாள் சண்டை நுட்பங்களை விளக்கினார். 9 வயது Long Hao Chen இந்த குகையில் இந்த ஆந்தை எறும்புகளுடனும் உடல் முழுதும் பரவும் கடுமையான வலியுடனும் தனியாக இருக்க வேண்டியிருந்தது. கடுமையான வலியால் அவனது வேகம் பலமுறை குறைந்தது. ஆனால் தாயை பற்றிய எண்ணம் அவனுக்கு தைரியத்தை வரவழைத்தது. ஆந்தை எறும்புகள் அவனுக்கு கடுமையான வலியை மட்டுமே தந்தன. அவன் பல்லை கடித்துக்கொண்டு வலியை பொறுத்துக்கொண்டு தனது மூங்கில் வாள்களை மீண்டும் மீண்டும் சுழற்றினான். ஜிங் யூ குகைக்கு வெளியே நின்றார். ஒவ்வொரு நிமிடமும் அவரது முகபாவனை மாறிக்கொண்டே இருந்தது. ஒருமுறைக்கு மேல் தனக்கு முன்னால் இருந்த பெரிய பாறையை நகர்த்தும் நோக்கில் கையை உயர்த்தினார். ஆனால் கடைசி நேரத்தில் அதைச் செய்யவில்லை. ஓட்டின் ஹாலைச் சேர்ந்த வேறு எந்த குழந்தையாக இருந்தாலும் இந்த குகைக்குள் நுழைந்ததும் மயங்கியிருப்பான். ஆனால் Long Hao Chen இன்னும் சுயநினைவுடன் இருந்து ஆந்தை எறும்புகளுடன் தொடர்ந்து போராடிக் கொண்டிருந்தான். அவை விஷமற்றவை, ஆனால் எளிதில் கடுமையான வலியை ஏற்படுத்தும். அவற்றின் 1/3 டெசிமீட்டர் ஒரு கண் நீளமான உடல் மிகவும் கடினமானது மட்டுமல்ல, நம்பமுடியாத தாக்குதல் சக்தியையும் கொண்டிருந்தது. ஜிங் யூவின் கண்களில் இருந்த உணர்வுகள் மாறிக்கொண்டே இருந்தன. அவர் Long Hao சென்னுக்கு கடுமையான முறையில் பயிற்சி அளித்தார். Long Hao Chen இதை பொறுத்துக்கொண்டால் அவனது மன உறுதி சாதாரண மனிதர்களை விட மிக வேகமாக வளரும். இந்த பயிற்சியால் அவனுக்கு இரும்பு போன்ற மன உறுதியும் கிடைக்கும். அரை மணி நேரத்திற்கு பிறகு Long Hao சென்னுக்கு ஒரு நூற்றாண்டு கடந்ததைப் போல் தோன்றியது. வலியால் அவனது உடல் முழுதும் உணர்வின்றி இருந்தது. அவனால் இனி வாள்களை அசைக்க முடியவில்லை. அவனது பலவீனமான உடல் கோமா நிலைக்குச் சென்றது. இந்த நேரத்தில் குகையின் நுழைவாயிலை மூடியிருந்த கல் நகர்த்தப்பட்டது. Long Hao Chen உடலில் ஒரு பெரிய சக்தி செலுத்தப்பட்டு வெளியே இழுக்கப்பட்டது. அதே நேரத்தில் எண்ணற்ற ஆந்தை எறும்புகள் ஒரு விசித்திரமான சக்தியால் விரட்டப்பட்டன, வெளியே பறக்க வழியின்றி. இவை அனைத்தையும் ஜிங் யூ தான் செய்திருக்க வேண்டும். ஆனால் Long Hao சென்னை பார்த்தபோது அவரது முகத்தில் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. இந்த நேரத்தில் Long Hao சென்னின் உடல் முழுதும் முற்றிலும் சோர்வடைந்திருந்தது. அவனது உடல் முழுதும் கொட்டுக்களால் வீங்கியிருந்தது. அழகான சிறிய முகத்தை அடையாளம் காணவே முடியவில்லை. மூங்கில் வாள்களில் ஆந்தை எறும்புகளின் உடல்களுடன் மோதிய தடயங்கள் இருந்தன. ஜிங் யூ விரைவாக Long Hao சென்னுக்கு ஒருவித சிவப்பு மருந்தை சுவாசிக்க வைத்தார். திடீரென அவர் Long Hao சென்னை மிக வேகமாக ஒரு மர அறைக்கு அழைத்துச் சென்றார். மொத்தம் 3 மர அறைகள் இருந்தன. குரு மற்றும் அவரது சீடரின் அறைகளை தவிர Long Hao Chen இதுவரை எந்த அறைக்கும் சென்றதில்லை. இந்த நேரத்தில் ஜிங் யூ அவனை இந்த மர அறைக்குள் அழைத்து வந்தார். மர அறைக்குள் நுழைந்ததும் அடர்த்தியான சூடான நீராவி வெளியேறுவதை காண முடிந்தது. இந்த மர அறையின் உள்ளே ஒரு பாறை குடைந்து அதைச் சுற்றி ஒரு குளம் இருப்பதை காண முடிந்தது.
துல்லியமாகச் சொல்லப்போனால், முதலில் இங்கே ஒரு குளம் இருந்திருக்க வேண்டும், பின்னர் இந்த மர அறைகள் அதைச் சுற்றி கட்டப்பட்டிருக்க வேண்டும். குளத்து நீர் நிரம்பி வழிந்தது. குளத்தின் உள்ளே இருந்த தண்ணீர் பழுப்பு நிறத்தில் இருந்தது. ஏராளமான மருந்துகள் உள்ளே மிதந்து கொண்டிருந்தன. ஜிங் you long Hao சென்னின் கிழிந்த ஆடைகளை விரைவாக கழற்றி அவனது உடலை கவனமாக நீச்சல் குளத்திற்குள் வைத்தார். அவனது மூக்கின் பகுதி மட்டுமே நீச்சல் குளத்திற்கு வெளியே இருந்தது. உண்மையில் இங்குள்ள வெந்நீர் ஊற்று ஜிங் யூவால் தோண்டப்பட்டது. ஆனால் கோமாவில் இருந்த லாங் ஹாவோ சென்னுக்கு இது தெரியாது. குளத்தின் நீரில் 10,000 பாட்டில்கள் எலிமெண்டல் பயிற்சி திரவத்துடன் கூட ஒப்பிட முடியாத மதிப்புள்ள இந்த மருத்துவ பொருட்களில் அவன் நனைந்தான். அரை மணி நேரத்திற்கு பிறகு லாங் ஹாவோ சென்னின் உடலில் வீங்கிய பாகங்கள் படிப்படியாக மறைவதைக் கண்ட ஜிங் யூ மர அறையை விட்டு வெளியேறினார். சூரிய ஒளி படிப்படியாக மறைந்து இரவின் மங்கலான வெளிச்சத்திற்கு இடமளித்தது. அறியாமல் ஏற்கனவே மாலை நேரமாகிவிட்டது. வலிக்கிறது, ஆ ஆ என்று லாங் ஹாவோ சென் கத்தினான். வெந்நீர் ஊற்றில் இருந்தபடியே கோமாவில் இருந்து எழுந்தான். அவனது உடல் அசைந்தது, ஆனால் சமநிலையை தக்கவைக்க முடியவில்லை. குளத்தில் நீர் ஆழமாக இல்லை, ஆனால் அவன் கொஞ்சம் குடித்துவிட்டு வெளியே துப்பினான். குளத்திலிருந்து ஒரு உரத்த இருமல் சத்தம் கேட்டது. நான் எங்கே இருக்கிறேன்? லாங் ஹாவோ சென் அறியாமையால் சுற்றியுள்ள நீராவியையும் தன்னைச் சுற்றியுள்ள நீரையும் பார்த்தான். அவனுக்கு முதலில் இருந்த கடுமையான வலி ஏற்கனவே நீங்கிவிட்டது. மேலும் அவனது உடல் முழுதும் சுத்தம் செய்யப்பட்டு நிர்வாணமாக இருப்பதைத் தவிர அவன் முற்றிலும் சாதாரணமாக உணர்ந்தான். கதவை திறந்து துணிகளை பிடித்துக்கொண்டு ஜிங் யூ வெளியிலிருந்து உள்ளே வந்தார். இந்த உடைகளை அணிந்து வெளியே வா. ஒரு எளிய வாக்கியத்தை சொன்ன பிறகு அவர் மீண்டும் வெளியேறினார். லாங் ஹாவோ சென் தண்ணீரிலிருந்து வெளியே வந்தான். சற்று குழப்பத்துடன் சுத்தமான ஆடைகளை அணிவதற்கு முன்பு தனது பக்கத்தில் ஒரு துண்டை பிடித்தான். பின்னர் ஆந்தை எறும்புகளின் குகையில் நடந்த நிகழ்வுகளைப் பற்றி அவன் மீண்டும் யோசித்தான். அந்த நேரத்தில் தனக்கு ஏற்பட்ட கடுமையான வலியை நினைத்து பார்க்கும்போது அவனால் மிகவும் நடுங்குவதை தவிர்க்க முடியவில்லை. அந்த நேரத்தில் அதை தாங்கிக் கொள்ள அவன் தனது தைரியத்தையே முழுமையாக நம்பியிருந்தான். ஆனால் இதை பற்றி யோசித்து பார்க்கும்போது அந்த தருணத்தின் கடுமையான வலியை மீண்டும் ஒருமுறை உணர்ந்தான். கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே சென்றபோது மூன்றாவது மர அறையில் தான் இருப்பதையும் நடுவில் உள்ள அறைக்குள் நுழைந்ததும் மேஜையில் ஒரு சுவையான உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதையும் கண்டான். வந்து சாப்பிடு. ஜிங் யூ எதுவும் நடக்காதது போல் நடந்து கொண்டு மேஜையில் இருந்த உணவை சுட்டிக்காட்டி சாப்பிட ஆரம்பித்தார். தனது ஆசிரியரை பார்த்து லாங் ஹாவோ சென் தயங்கி, ஆசிரியர், நான் என்றான். முதலில் வந்து சாப்பிடு. ஜிங் யூ அவனை ஒரு கடுமையான பார்வையுடன் பார்த்தான். லாங் ஹாவோ சென் வேறு எதுவும் சொல்லத் துணியவில்லை. நீண்ட காலமாக எதையும் சாப்பிடாதது போல் அவசரமாக உட்கார்ந்து சாப்பிடத் தொடங்கினான். இன்றிரவு அவனுக்கு மிகவும் பசித்தது. அவனது பசி வழக்கத்தை விட 3 மடங்கு அதிகமாக இருந்தது.
ஜிங் யூ சாப்பிட்ட சிறிய பகுதியை தவிர சிறிது நேரத்தில் லாங் ஹாவோ சென் மேஜையில் இருந்த உண்ணக்கூடிய அனைத்தையும் சாப்பிட்டுவிட்டான். இன்று உனக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லு. ஜிங் யூ இன்னும் அவனை மேசையை சுத்தம் செய்ய விடவில்லை, அமைதியாக கேட்டார். இது மிகவும் வேதனையாக இருந்தது. லாங் ஹாவோ சென் உண்மையாக பதிலளித்தான். உன்னால் இவ்வளவுதான் செய்ய முடியுமா? ஜிங் யூ குளிர்ச்சியாக பேசினார். இது வெறும் ஆரம்பம்தான். என்னுடன் வெளியே வந்து உன் மூங்கில் வாள்களை எடுத்துக்கொள். சரி. குருவும் அவரது சீடனும் மர அறையை விட்டு வெளியேறி மலையின் உச்சியை அடைந்தனர். ஜிங் யூவின் கையில் இரண்டு ஒத்த மூங்கில் வாள்கள் தோன்றின. வாள் ஆயுதங்களின் ராஜா என்று அழைக்கப்படுகிறது. அது தாக்கவும் முடியும், அதேபோல் தற்காத்துக் கொள்ளவும் முடியும். நீங்கள் மற்றவர்களை பாதுகாக்க விரும்பினால் முதலில் உங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். இப்போது நான் உங்களுக்கு மூடல் தந்திரங்களை ஒன்று கற்பிக்கப் போகிறேன். கவனமாக பாருங்கள். மூங்கில் கத்திகள் அசைந்தன. சில விடுபட்ட தடயங்களை வெளியிட்டு மிகவும் நிஜமற்றதாகத் தோன்றிய இந்த வாள் கதிர்கள் மலையின் உச்சியில் பிரகாசித்தன. இந்த வாள் கதிர்களுடன் வாக்கியங்களும் சேர்ந்து லாங் ஹாவோ சென்னின் காதில் இடைவிடாமல் நுழைந்தன. இன்று அவனது நரக பயிற்சி தொடங்கியது. 7 நாட்கள் கடந்துவிட்டன. இந்த நேரத்தில் ஜிங் யூ ஒவ்வொரு நாளும் லாங் ஹாவோ சென்னுக்கு பல்வேறு பாடங்களை கற்பித்தார். வானியல், புவியியல் மற்றும் வரலாறு ஆகியவை இதில் அடங்கும். அடுத்த நாள் முந்தைய நாளின் பாடத்தை பற்றிய ஒரு தேர்வு இருக்கும். ஆனால் லாங் ஹாவோ சென்னுக்கு அது அன்றைய நாளின் மிகவும் மகிழ்ச்சியான தருணம். மதியம் நரகம் தொடங்கியது. ஆந்தை எறும்புகளின் குகை தினமும் கட்டாய பயிற்சியாக இருந்தது. ஆனால் இறுதி முடிவு ஒவ்வொரு முறையும் ஒரே மாதிரியாக இருந்தது. இந்த மனிதாபிமானமற்ற வலி லாங் ஹாவோ சென்னை கிட்டத்தட்ட இறக்க தூண்டியது. ஆனால் அவனது இதயம் கைவிட நினைக்கும் ஒவ்வொரு முறையும் ஜிங் யூ சில நாட்களுக்கு பிறகு வீட்டிற்குச் செல்ல முடியும் என்பதை அவனுக்கு நினைவூட்டுவார். ஆந்தை எறும்பு குகையில் இருக்கும் ஒவ்வொரு முறையும் மயக்கம் வரும் வரை பயிற்சி செய்தான். விழித்தெழுந்தவுடன் வெந்நீர் ஊற்றுகளின் நடுவில் தன்னை கண்டுபிடித்தான். வலி ஏற்கனவே போய்விட்டது. இரவு உணவிற்கு பிறகு பயிற்சி மீண்டும் தொடங்கியது. ஜிங் யூ சில திறன்களை லாங் ஹாவோ சென்னிடம் கொடுத்து சில விஷயங்களை கற்றுக்கொள்ள இயந்திரத்தனமாக மனப்பாடம் செய்ய அனுமதித்தார். இரவு மிகவும் தாமதமாகும்போதுதான் பயிற்சி நாள் முடிவடையும். லாங் ஹாவோ சென்னுக்கு மிகவும் வேதனையான விஷயம் என்னவென்றால் ஜிங் யூ அவனை தூங்க விடவில்லை என்பதுதான். இரவு வெகுநேரமாகிவிட்டதால் அவன் முற்றிலும் சோர்வடைந்திருந்தான். ஜிங் யூ அவனுக்கு அமர்ந்த தியான முறையை கற்றுக் கொடுப்பார். அதை லாங் ஹாவோ சென் உட்கார்ந்திருக்கும்போது தூங்குதல் என்று அழைத்தான். காலையில் ஜிங் யூவின் வாள் சந்தேகத்திற்கு இடமின்றி அவனை தாக்கி அவனை எழுப்பும். நட்சத்திரக்குறி மூடல் தந்திரங்கள் எதிரிகளை தடுக்க அல்லது அவர்களை முடிக்க உதவும் தந்திரோபாயங்கள்.